Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கை வைத்தியம், நாட்டு வைத்தியம் தான் சொல்லணுங்க. ஒரு கசாயம், துளசி கசாயம் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம கார்டனில் போயிட்டு ஃபஸ்ட்டு துளசி லீஃப் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி கற்பூரவள்ளி லீஃப் வந்து ஒரு நாலஞ்சு லீஃப் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றிலை வெற்றிலை இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த கசாயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நெஞ்சு சளி சளி இருக்கிறவங்களுக்கு, இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இது சூப்பரான ஒரு மெடிசன் தான் சொல்லணும். நம்ம இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு நாட்டு வைத்தியம் சாப்பிட்டா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வும் நமக்கு வந்து இது கிடைக்கும். சைனஸ் பிரச்சனைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதை வந்து லீஃபுகளையெல்லாம் போட்டு நம்ம ஆவி பிடிச்சோம்னாலும் சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா நமக்கு மெடிசன்னு சொல்லலாம் இது. இப்போ பாருங்கள், துளசி வந்து எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன்னு. கற்பூரவள்ளி நாலு லீஃப் தான் எடுத்திருக்கேன், நாலு வெற்றிலை எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் நல்லா கழுவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க நல்லா ஒரு கசாயம் மாதிரி அடித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் பேபியிலிருந்து சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ் ஏஜ் பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு நாட்டு வைத்தியம் தான் நம்ம சொல்லணும். இந்த கசாயம் மாதிரி காய்ச்சல் சிக்ஸ் மந்த் பேபி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு துளசி லீஃபு, ஒரு அரை அரைவாசி அளவுக்கு பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, ஒரு கால்வாசி வெத்தலை, இந்த மாதிரி ஒன்று ஒரு மிளகு, இந்த மாதிரி வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். பெரியவங்கன்னா ஏஜ் குரூப்புக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். மிளகு இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பசங்களுக்கு தான். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு, ஒரு சிட்டிகை உப்பு, கல் உப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது வந்து நம்ம ஏஜ் குரூப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது போட்டுக்கலாம். நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இதை நம்ம வந்து நல்லா வடிகட்டி எடுத்து லைட்டாக தண்ணி வந்து வேணும்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு லைட்டாக ஒரு மிதமான சூடு வந்த உடனே எடுத்து கொஞ்சம் சூடாக சூடாகவே பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கும்போது தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். நல்லா அந்த சளிக்கு வந்து டக்குன்னு நமக்கு நல்லா கேட்கும். இது சூப்பரான ஒரு வைத்தியம், பாட்டி வைத்தியம் தான் நம்ம சொல்லணும். நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கே நமக்கு கிடச்சிச்சு. ஆனால் இவ்வளோலாம் குடிக்கக்கூடாது, வேண்டியது இல்லைங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு இருந்துச்சுன்னா ஒரு த்ரீ மெம்பர்ஸ் அளவுக்கு நம்ம குடிச்சிக்கலாம். பாருங்கள், லைட்டாக ஒரு சூடாச்சுன்னா சூப்பரான ஒரு கசாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருமே குடிக்கக்கூடியது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல். நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா சளி இருக்கும்போது பார்த்திங்கன்னா வா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் அளவுக்குமே நம்ம குடிக்கலாம், எந்த பிரச்சனையுமே வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.